அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பகுதி இலக்கணம் வீடியோ பதிவுகள் என்னங்கிறத ஒவ்வொன்றா பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பதினான்கில் பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லின் வகையறிதல் பதினான்கு தலைப்பாக இருக்குது. இதில் இந்த பெயர் சொல்லின் வகையறிதலில் T N P S C தேர்வில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். மார்கழி பெயர் சொல்லின் வகையினை கண்டறிக. மார்கழி இதனுடைய பெயர் சொல்லின் வகை என்ன? சார் காலப்பெயர் என்பது சரி. பாருங்க, கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத பெயர் சொல் வகை என்ன வகை? இதில் மகளினி காலை ஒன்பது மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினாள். இது வந்து என்ன பெயர்? இதில் இடம்பெறாத பெயர் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் ஒன்பது மணி அப்படிங்கிறது காலப்பெயர். அதே மாதிரி அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்புங்கிறது தொழிற்பெயர். இதில் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெறாதது பண்பு பெயர், இடம்பெறவில்லை. வட்டம் பெயர் சொல்லின் வகைகளில் என்ன? வட்டம்ங்கிறது பெயர் சொல் வகைகளில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்பு பெயரை குறிக்கும். ஆதிரையான் என்பது எவ்வகை பெயர் சொல்லை குறிக்கிறது? ஆதிரையான் அப்படிங்கிறது காலப்பெயரை குறிக்கும். பார்குலாம் என்ற பெயர் சொல்லின் வகைகளில் எது சரியானது? பார்னா உலகம். அப்போ இது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடப்பெயரை குறிக்கிறது. மாச்சி என்ற பெயர் சொல்லின் வகையறிக. மாச்சி இந்த பெயர் சொல்லின் வகை அப்படிங்கிறது மாச்சின்னா அந்த மிரண்டு போகிறது மாதிரி பண்பு பெயரை குறிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்ணி என்பதன் பெயர் சொல்லின் வகை என்ன? கிளை அப்படின்னா இது உறவு பெயரை குறிக்கும். கிளை பெயர் என்பது சரி. விளம்பல் என்ற பெயர் சொல்லின் வகை என்ன? விளம்பல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொழிற்பெயரை குறிக்கும் பெயர் சொல்லாகும். பெயர் சொல்லின் வகையறிதல். முக்கண்ணன். முக்கண்ணன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது காரண இடுகுறி பெயரை குறிப்பது முக்கண்ணனாகும். பெயர் சொல்லின் வகையறிதல். கழல் பணிந்தான். கழல் பணிந்தான்கிறது தானியாகு பெயரை குறிக்கும். பெயர் சொல்லின் வகையறிக. நீலம் என்பது என்ன? இது நீலம் என்பது பார்த்தீங்கன்னா குணப்பெயரை குறிக்கும். அடுத்த ஒன்று பாருங்க, முருகனுக்கு அடி விழுந்தது. இதுல அடி என்ற பெயர் சொல்லியின் வகையறிக. ஆப்ஷன்ல பாருங்க, அடி அப்படிங்கிறது முதல் நிலை தொழிற்பெயரை குறிக்கும். இதே சுடு, சூடு, அடி, ஆடி இதெல்லாம் என்ன சொல்லுவோம்? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லுவோம். அப்போ அடிங்கிறது முதல் நிலை தொழிற்பெயரை குறிக்கும். கொற்கை என்ற பெயர் சொல்லின் வகை என்ன? கொற்கை என்பது இடப்பெயரை குறிக்கும். அடுத்தது பாருங்க, இனிமை என்பது என்ன வகையில் வரும்? இனிமை என்பது ஆப்ஷனில் பாருங்க, பண்பு பெயரை குறிப்பதாகும். பெயர் சொல்லின் வகையறிக. நன்மை அப்படிங்கிறது என்ன? இனிமை நன்மை எல்லாம் பார்த்தீங்கன்னா பண்பு பெயரை குறிப்பதாகும். சினை பெயரை தேர்ந்து எழுதுக. பெயர் சொல்லின் வகையில் சினை பெயர், இதில் பார்த்தீங்கன்னா முக்கன் என்பது சினை பெயரை குறிக்கும். பெயர் சொல்லின் வகையறிதல். மரம் என்பது என்ன? இது மரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா இடுகுறி பொது பெயரை குறிக்கும். அடுத்தது கேண்மை அப்படின்னா நட்பு. கேண்மைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குணப்பெயரை குறிப்பதாகும். அவன் பொன்னன், இது எவ்வகை பெயர்? அவன் பொன்னன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொருட்பெயரை குறிக்கும். இதில் பதினான்காவது தலைப்பாக பெயர் சொல்லின் வகையறிதல் என்னங்கிறத சில உதாரணங்கள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.